தென்னிந்தியாவில் உள்ள முதலைகளின் மிகப்பெரிய காட்டு வளர்ப்பு மக்கள் அமராவதி நீர்த்தேக்கத்திலும் அதில் வடியும் சின்னார், தென்னார் மற்றும் பாம்பார் ஆறுகளிலும் வாழ்கின்றனர். மார்ஷ் முதலைகள் மற்றும் பாரசீக முதலைகள் என்றும் அழைக்கப்படும் இந்த அகன்ற மூக்கு கொண்ட முகர் முதலைகள் இந்தியாவில் காணப்படும் மூன்று வகை முதலைகளில் மிகவும் பொதுவானவை மற்றும் பரவலாக உள்ளன. அவை மீன், பிற ஊர்வன, சிறிய மற்றும் பெரிய பாலூட்டிகளை சாப்பிடுகின்றன மற்றும் சில நேரங்களில் மனிதர்களுக்கும் ஆபத்தானவை. ஒரு காலத்தில் அமராவதி, பெரியாறு மற்றும் சின்னார் மற்றும் பிற வற்றாத நதிகளில் அதிகமாக காணப்பட்ட முதலைகள் முகர் முதலை அழிந்து போகும் அபாயத்தில் உள்ளன. எனவே இந்த முதலைகளை சிறைப்பிடித்து வளர்க்கும் திட்டம் அமராவதியில் நடைமுறைக்கு வந்தது. தமிழ்நாட்டின் மற்ற முதலை மையங்களைப் போலவே அமராவதியிலும் முதலையின் சிறைப்பிடிக்கப்பட்ட இனப்பெருக்கத்தின் நோக்கம் காட்டுப்பிடியிலிருந்து முதலை முட்டைகளை சேகரித்து அதை சிறைப்பிடித்து வளர்ப்பது மற்றும் அதன் நிலையை மீட்டெடுக்க இளம் முதலையை காடுகளில் விடுவிப்பதாகும். அமராவதி சாகர் முதலை பண்ணை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு இல் நிறுவப்பட்டது. இந்தியாவின் மிகப்பெரிய முதலை நாற்றங்கால் பிடிப்பு திருப்பூரில் இருந்து பல்லடம் மற்றும் உடுமலைப்பேட்டை வழியாக வெறும் தொன்னூறு கி மற்றும் ஒரு கி மீ. அமராவதி அணைக்கு முன் எல்லா அளவுகளிலும் உள்ள பல முதலைகள் வெயிலில் குதிப்பதையும் திடீரென முன்னேறுவதையும் அல்லது ஒன்றன் மேல் ஒன்றாக குவிவதையும் காணலாம். முட்டைகளை குஞ்சு பொரித்து பண்ணையில் வளர்க்க நீர்த்தேக்கத்தின் சுற்றளவில் உள்ள காட்டுக்கூடுகளில் இருந்து சேகரிக்கப்படுகிறது. பல வயது முதிர்ந்த முதலைகள் இங்கிருந்து மீண்டும் காட்டுக்குள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போது இங்கு தொன்னூற்றெட்டு முதலைகள், இருபத்தைந்து ஆண் கூட்டல் எழுபத்து மூன்று பெண் சிறைப்பிடிக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. மூன்று வனத்துறை பணியாளர்கள் இந்த மையத்தை நிர்வகித்து பராமரிக்கின்றனர்.